வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியுடன் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கான 2024 ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்துக்கு உண்டான பலன் எப்படி இருக்குது, உத்தியோகம் மற்றும் வேலை வியாபாரம் எப்படி இருக்குது, குடும்பம், நிதிநிலை, மாணவர்கள், உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு சூப்பராக பிரித்து கொடுத்துருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க. நண்பர்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க, ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. இந்த ஜூன் மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் வந்து தங்கியிருக்காருங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது உத்தியோகம், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, விடாமுயற்சியோடு நீங்கள் இந்த மாதம் முழுசுமே வேலை செய்வீங்க. ஒரு சின்ன சின்ன சர்க்கிள்கள் வந்தாலுமே இதிலிருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் சூப்பராக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வேலையை வந்து வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. ஒரு சின்ன சின்ன சர்க்கிள்கள்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றியாக கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் மாற்றிடுவீங்க. சின்ன சின்னதாக தொழில் போட்டிகள் இந்த மாதம் இருக்கும். அதே நேரத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், வேலை சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தினக்கூலிக்கு போயிட்டு இருப்பாங்க இல்லையா, லேபர்ஸ் மாதிரி டெய்லி வேஜஸ்க்கு, அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் ஒரு அற்புத வாய்ப்புகள் நிறைந்த மாதமாகவும் கண்டிப்பாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு சக பணியாளனுடைய ஒத்துழைப்பு கிடைத்தாலுமே அவங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட வந்து அப்பப்போ உங்களை போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தவறு செய்கிறாரு, இந்த மாதிரி சொல்லி கேட்காம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பணிவாக இருந்துக்குங்க. யார்கிட்டையும் தேவையில்லாதவங்கள்ட்ட பேசாதீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எந்நேரமே உங்கள் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டு போயிட்டே இருந்துச்சுன்னா உங்கள் மேலே வந்து ஒரு பேட் ரிமார்க் உருவாகிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சில தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்க. அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா கூட நீங்கள் உங்கள் மேலதிகாரிகள்கிட்டயோ அல்லது ஓனர்கிட்டயோ வந்து அதுக்கான ரீசன் என்ன, ஏன் என்ன நடந்துச்சு, எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தெளிவுபடுத்துறது இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் வேலைக்கு ஒரு சேஃப்டி உருவாக்கும். உங்கள் மேலே இருக்கிற நன்மதிப்பு குறையாமல் பார்த்துக்குங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வியாபாரத்தில் வெளிநாடு வியாபாரம் சார்ந்த தொழில் பண்ணிக்கூடியதில் லாபம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்குங்க. இந்த மாதம் 7ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிறது வியாபாரம் பெருகும். அதே நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல், முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதிகமாக பேசாதீங்க. வாடிக்கையாளர்கள்ட்டையும் சரி அல்லது வந்து உங்கள் கூட்டாளிகள்ட்டையும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யார்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் தேவையில்லாத அதிகமாக பேசுனீங்க அப்படின்னாவே அது ஏதாவது ஒரு லூஸ் டாக் வந்து அது ஒரு சண்டை சச்சரவு உருவாக்கிங்கனால லூஸ் டாக் வந்து விடாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கூட்டாளிகளை வந்து அனுசரித்து போங்க. அதே நேரத்தில் ஒரு கணக்கு வழக்கு பார்க்குறனா கூட எல்லாம் உட்காந்து கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்டு ஃப்ரீயாக வச்சுட்டு கொஞ்சம் கணக்கு வழக்கு வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்து முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். தொழில் வியாபாரம், சொந்த தொழில் பண்ணுறவங்க, சின்னதாக கடை போட்டுக்கிறீங்க, என்ன பண்ணாலும் சரி, சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓகே பரவாயில்ல கொஞ்சம் பெட்டராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தொழில் வியாபாரத்தில் வந்து சூப்பராக முன்னேற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். ஸோ கோபத்தை கட்டுப்படுத்திட்டு நல்ல பிளானிங் மைண்டோடு இந்த மாதத்தை நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல வெற்றியை வந்து இந்த மாதத்தில் பெற முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்த்துக்கள்ங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, கேது 5ஆம் வீட்டில் இருக்கும் இந்த நேரம் மாணவர்களுக்கு ஒரு முழுமையான நன்மையை கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக இருக்கும். நீங்கள் என்ன படிப்பு படித்தாலும் சரி, என்ன காலேஜில் இருந்தாலும் சரி, இப்போ போட்டித் தேர்வு எழுதிக்கிறீங்க, அதே நேரத்தில் வந்து பொதுத் தேர்வுகள் வந்து எழுதி நீங்கள் நல்ல மார்க்கோடு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. உங்களுக்கு நல்ல கோர்ஸ் கிடைக்கும், ஒரு நல்ல கல்லூரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தை உபயோகப்படுத்திக்கங்க. இந்த மாதத்தை உங்களுடைய வெற்றியினுடைய ஒரு ஏணி படிக்கட்டை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இது வருங்காலத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். என்ன கோர்ஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக அப்பா அம்மாவோட ஆலோசனை, உங்கள் ஆசிரியருடைய ஆலோசனை வாங்கிட்டு இந்த மாதத்தை ஆரம்பிங்க. சூப்பராக ஜெயிக்க முடியும். மாணவர்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மாதம் குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் முதல் 15 நாளைக்கு 1ஆம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன். மத்தியமமான பலன் அப்படின்னா கொஞ்சம் குடும்ப உறவுகளிடையே கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபம் வருது. வீட்லேயே கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாமல் பேசுகிறது. நீங்கள் ஒன்று பேசியிருப்பீங்க, அவங்க தவறாக புரிஞ்சுட்டு வேற ஒன்று பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு முதல் 15 நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன் தான். ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றபடிக்கு வந்து ஒரு பெரிய தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த 15 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்லபடியாக மாறிடும். குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பு நீங்கள் செய்கிற தொழிலில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். குடும்ப நபர்கள் உங்களுடைய மனநிலையை புரிந்துக்குவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது பிஸ்னஸ் வந்து அவங்க பார்த்துக்கிறது, இல்லை நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா ஓகே நான் பார்த்துட்ருக்கிறேன் நீ தைரியமாக போயிட்டோன்னு சொல்லி ஒரு ஆறுதலாக பார்த்துக்கிறது, இதெல்லாமே நடக்கும். முதல் 15 நாள் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிறனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுவே வந்துட்டு நம்ம சரியாக கையாண்டோம், அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை வந்து தவறி பேசினா கூட அதை வந்து ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னா அதுவுமே ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது இந்த மாதம். ஸோ கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் வந்து கவனமாக இருக்கிறது, கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இதெல்லாமே இருந்தீங்க அப்படின்னா இந்த குடும்ப நிலை அப்படிங்கிறதும் இந்த ஜூன் மாதம் சூப்பராகவே இருக்குங்க.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டில் உள்ள கேது பகவான் மேல் ராகு பகவானுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 8இல் இருக்கிற அப்படிங்கிற அந்த நிலை பார்த்திங்கன்னா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் வரன் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் நிறைய வரன் வந்தாலுமே நல்லா வசதியான இடம், நல்ல வேலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எதையுமே வந்து பின்புலம் ஆராயாமல் நீங்கள் முடிவெடுக்காதீங்க. நல்லா யோசித்து ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பெட்டராக இருக்குங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். என்ன நேரம் ஒரு நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அடுத்த நாள் சண்டை வர மாதிரி இருக்கும். ஏன் இந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை வந்து உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கிறனால நீங்களுமே வந்து கொஞ்சம் யோசித்து நீங்கள் பேசுங்க. யோசித்து அந்த அன்பை வந்து கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க அடிக்கடி சண்டை வரும், கொஞ்சம் சச்சரவு வரும், மனஸ்தாபம் வரும், மன அழுத்தம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கிறனால கொஞ்சம் நீங்களும் வந்து உங்களுடைய மனநிலை மற்றும் பேச்சில் வந்து கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் இருக்குங்க. குரு பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் போன்ற சுப கிரகங்களுடைய பார்வை 7ஆம் வீட்டை பார்க்கறனால உறவு நிலை அப்படிங்கிறது 15ஆம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்து பெட்டராக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு முதல் 15 நாள் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் இருந்தாலுமே 15 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே பெட்டரான ஒரு நிலைக்கு மாறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக பார்க்கணும் இந்த இடத்துக்கு. இந்த மாதம் நிதிநிலை எப்படின்னு பார்த்தா 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். பொருளாதார வாய்ப்பு, ஒரு பெரிய வருமானம், நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் வந்துட்டு ஒரு நல்ல லாபம், எதிர்பார்த்த இடத்துலேருந்து நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் வரும். தொழில் வியாபாரத்தில் வெளியில் வந்து வராது நின்றுருந்த பாக்கி வசூல்னு சொல்லுவது எல்லாமே வந்துட்டு வசூலாகக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க, அதில் பெரிய அளவில் ஒரு லாபம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான லாபம் வரக்கூடிய மாதமாகவும், எப்பவுமே கையில் வந்து பணம் இருக்குது, பரவாயில்ல, பெட்டராக இருந்தால் போதும், இப்படியே இருந்தால் கூட லைஃப்பை வந்து பெரிய லெவலில் கொண்டு போய்க்கலாம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான இருக்கும், ஒரு அற்புதமான நிலை இருக்கும். வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் வாங்குறது, பிஸ்னஸுக்கு ஒரு வண்டி வாங்குறது, உங்களுக்கு ஓன் யூஸுக்கு வந்து பழைய வண்டி மாற்றிட்டு புது வண்டி மாற்றுறது, பேங்கில் வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது, குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறது, ஆடை ஆபரண சேர்க்கை, இது எல்லாமே வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அது முதல் 15 நாள் கொஞ்சம் மத்தியமே இருக்கும். முதல் 15 நாள் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலுமே இரண்டாவது 15வது நாளுக்கு மேலே இதுக்காகக்கூடிய பண வரவுங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு மனை வாங்குறதுக்கு பணம் சேர்றது அல்லது அதுக்குண்டான பிளான் சேமிப்பு உருவாக்குறது எல்லாமே இந்த மாதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறனால கண்டிப்பாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து முதல் 5 நாள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குன்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த ஜூன் மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய இந்த நேரம் ஆரோக்கியம் மேம்படும். அதோடு உங்களுடைய முதல் வீட்டில் சூரிய பகவான் குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை, 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், 5ஆம் வீட்டில் உள்ள கேது, இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு உடம்புல வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தும். உடல் ரீதியாக வந்து சின்னதாக ஒரு பிரச்சனைனா கூட பெரிய அளவில் பயத்தை உருவாக்கும். அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமான்னு சொல்லிட்டு பெரிய பயத்தை உருவாக்கும். நிறையா வந்து ஃபுட் பாய்சன், கேஸ்ட்ரிக்கு, அல்சர் இதெல்லாம் இந்த மாதம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன தொற்று நோய்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பாகவும் காய்ச்சல் வந்து வரதுக்குண்டான வாய்ப்பாகவும் இந்த மாதம் இருக்கிறனால ஆரோக்கியம் சார்ந்து ஏதாவது தொந்தரவு வந்துச்சு, பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே வந்து ஒரு சரியான மருத்துவம், தொடர் மருத்துவம் எடுத்து அதை உடனடியாக குணப்படுத்துறதுக்கு பாருங்கள். நாள்பட்ட நோய்கள் வந்து கட்டுக்குள் வரும் அல்லது வந்து சீக்கிரம் குணமாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். கிரகங்களுடைய சேர்க்கை நல்லபடியாக இருக்கிறனால ஒரு சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்குங்க. இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு பெரிய அளவில் தொந்தரவு எதுவும் இல்லை, நார்மலாக இருக்கும். ஓகே, பெட்டராக இருக்குது, இப்படி இருந்தால் கூட லைஃப் சூப்பராக கொண்டு போய்க்கலாம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ வாழ்த்துக்கள்ங்க. இந்த மாதம் இன்னுமே வந்து ஒரு சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு பார்த்தா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் நெய் தீபம் போட்டு அம்மன் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அது எந்த அம்மனாக வேண்டாலும் இருக்கலாம். காளி அம்மனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், துர்க்கை அம்மனாக இருக்கலாம், சிவதுர்க்கியாக இருக்கலாம், விஷ்ணு துர்க்கியாக இருக்கலாம். எந்த மாதிரி அம்மனாக இருந்தாலும் சரி வழிபாடு பண்ணிட்டு வாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மறக்காமல். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் தூய்மை பணியாளருக்கும் உணவு தானம், உடைதானம் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த உணவு தானம் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் உள்ள சாதகமில்லாத பலன் கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த உணவு தானம் அப்படிங்கிறது தவறாமல் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது ரிஷபராசிக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன் அல்லது வழிகாட்டுதல், வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணியே தீரணும். நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தமாக பேசுகிறீங்க, இடம் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு எதையும் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானையும் கூட ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.